இட்லி குண்டா வச்சிடலாம்பா.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
இது வந்து நல்லா சூடாகட்டும். இது சூடா வேர்க்கடலை எடுத்து நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகி மாவு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
இன்னும் கொஞ்ச நேரம் மாவு நம்ம வேக வச்சுக்கிட்டு ராகி மாவு வச்சுக்கிறோம்ல, அது வந்து நாம புடிச்சோம் அப்படின்னா நல்லா இது போல் வந்து லட்டு பார்த்துக்கோ.
தத்தித்தவழும் தங்கச் சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர.
அந்த சைஸ் வேணாம். துருவி வச்சிருக்கிறேன், தேங்காய் வச்சிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இன்னைக்கு குட்டிஸோட ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஃபுட் ஃபெஸ்டிவலாங்க. அதுக்கு வீட்டில இருந்தே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துன்னு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட வீட்டில் என்னென்ன ஸ்நாக்ஸ் செய்யலான்றத பார்க்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். எது செய்ய போறேன்றது எனக்கே தெரியலங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன செய்ய போறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். இட்லி குண்டா வச்சிடலாம்பா. இது வந்து நல்லா சூடாகட்டும். இது சூடாகிறதுக்குள்ளே நம்ம ராகி மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு ராகி லட்டு செய்ய போறோம். எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். இதுல வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு மாவு ஃபர்ஸ்ட் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். அடுத்ததா தண்ணி சேர்க்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு புட்டு மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாங்க, டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இதுல இதை வச்சு நம்ம இதுலயும் வந்து லட்டு தான் செய்ய போறோம். எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துட்டீங்கன்னா வந்து நல்லா இருக்காது. கம்மியா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா இது போல வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரத்துல வச்சு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சாதான் வந்து நல்லா இருக்குங்க. இது கூடவே நம்ம வேர்க்கடலை, அதுக்கப்புறமா தேங்காய்லாம் போட்டு செய்ய போறோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் தான் எடுத்துக்கிறேன் இன்னைக்கு செய்யறதுக்காக. கொப்பரை தேங்காய் போட்டு செய்யும்போது டேஸ்டா இருக்கும். தண்ணி நல்லா தாராளமாவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. புட்டுக்குன்னா நம்ம கொஞ்சம் உருண்டையா போடுவோம். இது கொஞ்சம் கொஞ்சம் தாராளமா இருந்தா நல்லா இருக்கும். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கட்கெட்டே இது போல இருந்தாலே பரவாயில்ல, ஏன்னா நம்ம மிக்சியில போட்டு நம்ம அரைக்க போறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து எடுத்து அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்துல வச்சிடலாம். இது நல்லா வேகணுங்க. ரொம்ப ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது நிமிஷம் போல நல்லா வேகணும். வெந்தாதான் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான்ப்பா, எல்லா மாவும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் போல வேகட்டும். இது வேகத்துக்குள்ள நம்ம தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறாங்க. நல்லா குண்டு குண்டு வேர்க்கடலை எடுத்து நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகி மாவு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கூட நல்லா வேகணுங்க. நல்லா வெந்து வந்தாதான் வந்து புட்டு வந்து நல்லா இருக்கும். இதை வந்து நல்லா பொன்னிறமா வறுக்கணுங்க. வறுத்தா நல்லா இருக்கும். நல்லா கோல்டன் கலர்ல வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு நல்லா கொரு கொருன்னு மிக்சி ஜார்ல அரைச்சிடலாம். இப்போ வந்து மாவோட லட்டோட போட்டு நம்ம குடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர்ல வந்தது போட்டுக்கலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எடுத்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். மாவு நல்லா வெந்துச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா இதை எடு எடுத்துடலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எடுத்து இது போல ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சுக்கலாம். கம்முனு தாங்க. இப்போ இந்த மாவெல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து இது போல வந்து குண்டால் மாத்தி வச்சுக்கலாங்க. மாத்தி வச்சுட்டு நம்ம கம்பு மாவையும் இதே போல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும் இந்த லட்டு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மாவு வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இது எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. இது கொஞ்சம் ஆட்டம். ஆனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி அரைக்கலாம்ன்றத பாக்கலாம். ஒரு சவுண்ட் கம்மி வை. இப்போ கம்பு மாவு ஒரு கப் எடுத்திருந்தோம்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து சேர்த்துறேன். இது வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தாங்க செய்யறேன். ஒரே ஒரு கப் தான் எடுத்துக்கிறேன். இது வந்து இதுவே வந்து அரை கிலோ இருக்கும். இதுக்கு முன்னாடி செஞ்சது அரை கிலோ ஒரு கிலோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். அதே ஸ்டெப் தான். உப்பு போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம புட்டு மாவு பிசைஞ்சோம்ல, அதே போல நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவு வந்து அப்படியே இட்லி குண்டால நம்ம அள்ளி வச்சு நல்லா நம்ம வேக வச்சு எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கம்பு கம்பு மாவு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே அரைச்சதுங்க. ஆல்ரெடி நம்ம வீட்லயே அரைச்சு வச்சிருப்போம். அதுல இருந்துதான் ஒரு கப் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மாவு பிசைஞ்ச மாதிரி செய்யவே நல்லா மணமா இருக்கு. அவ்வளவுதான். இதை வந்து அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். இது இது இன்னும் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம்.
அம்மா உங்க மாதிரி செய்யலையே நீ.
இந்த மாதிரி சக்கரை போட்டு செய்யணும் தாங்க.
சக்கரை
அவ்வளவுதான்ப்பா, எல்லாமே இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நல்லா நம்ம வேக வச்சுட்டு மிக்சியில அரைக்கணும். அரைச்சோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு வந்துடும். இதை வந்து நம்ம மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ மாவு நம்ம வேக வச்சு ராகி மாவு வச்சுக்கிறோம்ல, அதுல இருந்து கொஞ்சமா போட்டுக்கலாம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுலயே வந்து கொஞ்சமா சக்கரை போட்டுக்கலாம். இது போல வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைச்சிக்கணும். போட்டு அரைச்சிக்கலாம்.
மேம் தட்டுல எறும்பு.
பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சிருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் சேர்த்து நாம புடிச்சோம் அப்படின்னா நல்லா இது போல் வந்து லட்டு பார்த்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சிக்கலாம்.
குட்டி லட்டு செஞ்சு
கவின் செஞ்சு வச்சுக்கிற லட்டு பாருங்க. ஆ இப்போ நம்ம அரைச்சதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து சேர்த்துடலாங்க. இதுலயே இன்னும் கொஞ்சம் பொருள் எல்லாம் போடணும். என்னென்ன போடணுன்றத பார்க்கலாம். நாம அரைச்சி வச்சுக்கிற மாவுல சுக்கு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நான் பொன்னிறமா வறுத்துட்டு பொடி செஞ்சு வச்சிருக்கிறேன். அதுல இருந்து கொஞ்சமா சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம துருவி வச்சுக்கிற கொப்பரை தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம அதிகமா போட்டா அது நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால நான் அதிகமா எடுத்துக்கிறேன். போதும் போதும் தாங்க. அடுத்ததா நம்ம வறுத்து இடிச்சு வச்சுக்கிற வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். போதும் போதும்.
கொஞ்சம் கொஞ்சமே
இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம போட்டுக்கிற வேர்க்கடலை தேங்காய் தான் நல்லா ஒண்ணு சேரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும்.
செஞ்சு
இப்போ லட்டு பிடிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வேணாம், நானே பிடிக்கணும்.
அம்மா நானும் பிடிக்கிறேன். நான்
இது போல வந்து நல்லா உருண்டு உருண்டே நம்ம புடிச்சு வச்சுக்கணும். அங்க பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரத்துல கம்பு மாவு வந்து வெந்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு பக்கம் வேகட்டும். வேணாம், நீ சைலண்டா உட்காரு. நீ சாப்பிடுறியா? நீ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு.
ம் சூப்பரா இருக்குது.
ம் நல்லா இருக்கும், கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இப்போ வந்து எல்லா லட்டையும் இதே போல புடிச்சுக்கலாம். ராகி லட்டு. அடுத்ததா கம்பு மாவு லட்டு வந்து செய்ய போறோங்க. மாவு வெந்துகிட்டே இருக்கு, வேகட்டும். அது ரெடி, ராகி லட்டு ரெடி.
லை ரெடி
கம்பு மாவு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்துச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வேகணும். கவின் சைலண்ட் ஆயிரு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இது போல் ஒரு குண்டாவில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம். பாருங்க, கம்பு மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. அதுல இருந்து கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான், இது ஒரே ஒரு ஒரு கப் அரைச்சாங்க சேர்த்துருந்தேன். அதனால ரெண்டு அரைச்சில மட்டும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டு இதுல கொஞ்சமா வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வெல்லம் சேர்ந்து போட்டு அரைச்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் நான் போட்டுக்கிறேன். இப்ப பாருங்க, அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்து அரைச்சு எடுத்துக்கிறாங்க. அரைச்சதை பாத்தீங்கன்னா நம்ம இது போல வந்து ஒரு அகலமான குண்டால வந்து மாத்திக்கலாம்.
போதுமா?
இதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாவையும் நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். இனிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறோம்ல, அது போட்டுக்கலாம். அடுத்ததா இதுலயே வந்து கொஞ்சமா மட்டும் சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டு இதையும் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டேன். அரைச்சதை பாத்தீங்கன்னா இதுலயே வந்து சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம்
அடுத்ததா நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொப்பரை தேங்காய் துருவி வச்சிருந்தோம்ல அது சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம வறுத்து இடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா ஏன் கம்னு இருங்க, சுக்கு சோம்பு தூள் அரைச்சு வச்சிருந்தேன்ல அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரிதாங்க இதுவும் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அதை விட பாத்தீங்கன்னா இந்த லட்டு வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. இதை போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு இது பாத்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னா கம்பு லட்டு ரெடி. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல வந்து செஞ்சு பாருங்க. லட்டு பாத்தீங்கன்னா சூப்பரா கம்பு லட்டு ராகி மாவு வச்சு லட்டு சூப்பரா வந்து செஞ்சாச்சுங்க.
வந்து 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 வந்து.
கண்டிப்பா நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க. நான் செஞ்சதுல உங்களுக்கு எந்த லட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.